அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்று கடலூர் துறைமுகம் வடக்கு நூலகத்தில் ஐம்பெரும் விழா சிறப்பாக ஐந்தாம் உலகத் தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு இந்த நூலகத்தினுடைய ஆணிவேராக இருந்து இந்த நூலகத்தினுடைய வளர்ச்சிக்கு பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற நூலக வடக்கு நூலக அம்மா பாலா அவர்களுடைய முன்னிலையிலே இந்த விழா இனிதே துவங்குகின்றது. அருமையான வரவேற்புரை நம்முடைய முன்னாள் நூலகர் நன்னூலகர் சந்திரசேகர் வரவேற்புரையாற்றியிருக்கின்றார்கள். இன்று ஒரு ஐம்பெரும் நிகழ்ச்சியை இந்த இடத்திலே கொண்டாட இருக்கின்றோம். ஒன்று, மகாத்மா காந்தியினுடைய பிறந்த நாள் அக்டோபர் ரெண்டு. ஏனென்றால் இரண்டு மூணு நாட்கள் தொடர்ந்து நூலகம் விடுமுறையாக இருப்பதால் அவரை வாழ்த்துவதற்கென்றோ அவரை பாராட்டுவதற்கென்றோ அவரை வணங்குவதற்கோ நாளும் தேவையில்லை. ஆனால் குறிப்பாக அந்த இரண்டாம் தேதியை நினைவிலே இருத்தி இன்று அவருக்கு ஒரு புகழாரம் சூட்டுவதிலே, அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதிலே எங்களுடைய ஐந்தாம் உலகத் தமிழ்ச் சங்கம் மகிழ்ச்சி அடைகின்றது. அடுத்து பெருந்தலைவர் காமராஜ், ஒரு பொற்கால ஆட்சி தந்த படிக்காத மேதை காமராஜ், அவருடைய நினைவு நாள் அக்டோபர் ரெண்டு. அதையும் இந்த இரண்டாவதாக கொண்டாடுகின்றோம். மூன்றாவதாக இந்த கடலூர் துறைமுக மாநகருக்கு துப்புரவு மேற்பார்வையாளராக இருந்து எல்லாருடைய மனதிலும் நீங்காமல் இடம் பெற்றவர் என்னுடைய அன்பு சகோதரர் பக்கிரி ராஜா அவர்கள். கொஞ்சம் சிரிக்கலாம் ஐயா. அவர் பணியை பெற்றிருக்கின்றார். அவர் இந்த இடத்திலே பாராட்டுவதிலே ஐந்தாம் உலகத் தமிழ்ச் சங்கம் மகிழ்ச்சி அடைகின்றது. அடுத்து ஒரு நல்ல கவி, ஒரு சிந்தனைவாதி. முதல் முதலாக எத்தனையோ நூல்களை அறிமுகம் செய்திருக்கின்றேன், எத்தனையோ நூலகர்களை வாழ்த்திருக்கின்றேன், எத்தனையோ இடங்களிலே பேசியிருக்கின்றேன். ஒரு புதிய சிந்தனைவாதி. அவரை முதல் முதலாக இந்த நூலகத்திலே அறிமுகப்படுத்தி பேசுவதிலே ஐந்தாம் உலகத் தமிழ்ச் சங்கம் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றது. ஐந்தாவது நிகழ்ச்சியாக நாளைக்கு ஆயுத பூஜை, அதை முன்னிட்டு பெரிய படை அற்புதமான முறையிலே நூலகர் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அந்த ஆயுத பூஜையும் இன்று கொண்டாடுவதிலே நாங்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். வணக்கம்.